இதான் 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 பிரச்சனையே.
அப்படி இருக்கும்போது இந்த பிறவி மட்டும் நாங்க சொல்றது போய் கற்பனை நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஓகே, இப்போ அந்த குரல் எப்படி பேசும்னு சொல்லி காட்ட முடியுமா?
ஏன் ஆள்ற என் கண்மணி?
அவங்க அஞ்சு வயசுக்கும் போகலாம், ஒரு வயசுக்கும் போகலாம், முன்ஜென்மத்துக்கும் போகலாம்.
ஆனா முன்ஜென்மத்துக்கும் போகலாம் ஹிப்னாசிஸ் வழியாக என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த பூர்வ ஜென்மம், மறுபிறவி இந்த விஷயங்களை நம்பக்கூடியவர்கள் ஒரு தரப்பு, இன்னொரு பக்கம் அதுல எல்லாம் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறப்பலாம் இது ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு அப்படின்னு நீங்கள் சிலிர்த்து போன சம்பவங்கள்லாம் என்னெல்லாம் உண்டு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எங்கள் வீட்டில் ஜாக்கின்னு ஒரு பெட்டு வச்சுருந்தோம், டாக் வச்சுருந்தோம். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ட்ரீட்மெண்ட் பண்ணியும் இறந்துட்டார் அவர். காலையில் எழுந்து பாப்பா வெளியில் தெரு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்ருக்கா. சேம் அந்த நெத்தியில் ஒரு டிக் மாதிரி இருக்கும், இங்கே மாரில் ஒரு ஒயிட் டிஷ் இருக்கும், காலில் நாலு கால்லையும் ஒயிட் டிஷ் இருக்கும். சேம் கலரில் ஒரு டாக் வீட்டுக்கு அவராக வீட்டுக்கு வராரு.
சரி,
என் பாப்பாவை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே திரும்ப வந்திருக்கான்ட்டு.
அதாவது இறந்து போன ஜாக்கி நாய் மறுபடியும் வந்து
கண்டிப்பா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்போ லேட்டஸ்ட்டாக என் அப்பா உடம்பு சரியாதப்ப நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது எனக்கு வந்து
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
நான் என்ன அறியாமே அழறேன். நானே வேற மாதிரி அங்க உள்ள நிக்கிற மாதிரி, என் கூட வேற யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரியும்.
என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
அதுல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப, எனக்கே அந்த நேரத்துல வந்து உடம்பெல்லாம் சிலுக்குது.
என்னடி சொல்ற?
நீங்களே அதுக்குள்ள இருக்கீங்க.
ஆமா, ஒரு ஒரு பிரின்ஸ் வீட்டு பொண்ணு எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கு.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
ஓகே, அந்த அது அந்த இடம் நீங்கள் ஏற்கனவே போனது போல இருந்துச்சு. நீங்க ஒரு அரசியலங்குமரியாக அங்க இருந்திருக்கீங்க.
இது நீங்க சொல்ற மாதிரி எனக்கே ஒரு மர்மமா இருக்கு. ஆனா இதுதான் உண்மை.
உங்க பேர் என்னவா இருந்திருக்கும்?
என்னோட பேர் வந்து சாந்தகுமாரின்னு இருந்தது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நான் அழுதுலாம் அழுதுருக்கேன். எனக்கு நீளமான முடி இருந்துச்சு. என்னை வந்து இப்படிலாம் பண்ணிட்டாங்க, அதனால நான் என் முடியை வந்து கட் பண்ணிட்டாங்க.
அச்சோ,
ஒரு மேல் டாமினன்ட் உள்ள ஒரு ஃபேமிலியில அந்த அப்பவே வளர்த்த மாதிரி எனக்கு ஒரு அந்த ஃபீல்லாம் இருக்கு. ஒரு சந்தோஷமான நினைவுகள் இல்லாதனால எனக்கு அதுல இருந்து ஸ்கிப் பண்ணிக்க தான் தோணுச்சு.
ஆஹா,
நீங்க வந்து சாந்தகுமாரி.
ஆமா.
அவருடைய பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அவர் பேர் வந்து கார்கோடகன் ஞாபகம் இருக்கு.
கார்குழல்.
ஆமா, கார்கோடகன்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா.
பட் ஆனா இந்த மெமரிஸ் வர வரதான் எனக்கு வந்து ஏன் எனக்கு இது வருது, எதனால ஏன் வருது, எனக்கே இப்படி எல்லாம் தோணுது.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
நானே நீங்க சொல்ற மாதிரி நானே ஓவர் இமேஜின் பண்ணிக்கிறனோ.
கரெக்ட்.
இந்த இடத்துக்கு போகும்போது சில சம்பவங்கள் இது இப்படி இங்கெல்லாம் எதுவும் நடந்த மாதிரி அப்படிலாம் எனக்கு வரும்போது நான் அதை ஃபுல்லா நம்ப ஆரம்பிச்சேன்.
என்னை வந்து I saw myself as a soldier. அந்த அந்த ஹிப்னாசிஸ் ப்ராசஸ்லேயே வந்து இந்த கால் மட்டும் எப்பவுமே மரத்து போயிடும் எனக்கு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
கால் மரத்து போறதுக்கான ரீசன் வந்து போன பிறவில குண்டடிப்பட்டதுடைய தொடர்ச்சி நினைக்கிறீங்க.
தொடர்ச்சி.
சரிடா, நீ சொல்றது எப்படி நான் நம்புறது?
இப்போ இந்த வார்ஃபீல்டு தவிர உங்களுக்கு வேற என்ன மெமரி இருக்கு முன் முன்ஜென்மம் பத்தி?
அதுக்கப்புறம் ஆக்சுவலாக there is one more place where I was also a part of Hitler Nazi soldier.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
முற்பிறவில நீங்க ஒரு ரஷ்யன் சோல்ஜராகவும் இருக்கீங்க, கட் பண்ணா நாசி முகாம்லயும் இருக்கீங்கன்னா ரெண்டுமே எதிர் எதிர் துருவம்ல.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
அது வேற பிறவியா இருந்திருக்கலாம்.
ஓ, அது இன்னொரு பிறவிங்கிறீங்க.
வேற பிறவியா இருக்கும். அது வந்து
பிறவி பிறவியாவே நீங்க சோல்ஜராவே இருக்கீங்க. முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், இதெல்லாமே ஒரு அறுபது வருஷத்துக்குள்ள நடந்த நாற்பது ஐம்பது வருஷம் தான் மேக்ஸிமம்.
Definitely definitely.
இந்த நாற்பது வருஷத்துக்குள்ள எப்படி செத்து செத்து பொழைச்சு முப்பது வயசுல சோல்ஜர் ஆக முடியும்?
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
நான் வந்து ரொம்ப போல்டான ஒரு குடும்பத்தில் பிறந்த பொண்ணு தான்.
அதுக்கு என்னப்பா?
என்னுடைய ரத்த பந்தங்கள் மேலே எனக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு பயம் ஏற்படும். வெளியே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்தால் கூட எனக்கு ஒரு பயம் ஏற்படும்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
திருவேங்கடநாதபுரம்னு ஒரு இடம் உண்டு. அங்க போனா என்ன அறியாமலே அந்த கோயிலுக்கு போனா எனக்கு அழுக வரும்.
நீ என்ன சொல்ற?
அப்படி நான் நினைச்சு ஒரு நாள் ரொம்ப தியானத்துல இருந்து நான் கேட்கும்போது உன்னோட பிறவியை நான் சொல்கிறேன்.
என்னவா இருக்கும்?
என்னோட ஆத்மா ஆவி அப்படி தனியா வெளியில போகுது. என்னுடைய உருவங்கிறது பார்த்துட்டே இருக்குது.
என்ன கொடுமை சரவணன்.
அங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு, ஒரு லெமன் கலர்ல இருக்கிறா.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
இந்த பொண்ணு நீ பாரு, இது நீதான் பூர்வ ஜென்மம். ஒரு அரசியலங்குமாரியா நீ பிறந்தது உண்மை.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
வீரம், தர்மம், கருணை, தெய்வங்களோட இருந்த தவறாக சில முடிவெடுத்து சில பேரை கொன்னுட்ட வாழ்வீச்சுல.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
அப்ப அந்த வாழ்வீச்சு சண்டை போடுறத நான் பாக்குறேன். இப்படியா?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
ஆனா அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, இந்த பொண்ணு என் பொண்ணு அப்ப சின்ன பொண்ணா இருந்தா. இன்னைக்கு அவளுக்கு இருபத்தி அஞ்சு வயசு ஆகுது.
நீ அப்படி வரியா?
உங்க முன்னால காட்சியாக வந்த பெண்ணாக உங்கள் மகள் இருக்கா?
ஆமா.
இதெல்லாம் யார் சொன்னா உங்களுக்கு?
எனக்கு ஒரு குரல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு.
ஓகே, இப்போ அந்த குரல் எப்படி பேசுன்னு சொல்லி காட்ட முடியுமா?
ஏன் ஆள்ற என் கண்மணி?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
நீ செஞ்ச தவறு சில தவறுகள்னால தான் இந்த கர்மா பலன் உனக்கு தொடர்ந்து வருது. இன்னும் சில பிறவிகளில் இது எல்லாமே சரியா போயிடும்.
அதுல நிறைய மரங்களா இருக்கு. அதுல நான் ஒரு மரமா இருக்கேன். அந்த மரம் வந்து என்ன ஆகுது, ஒவ்வொரு மரமா கட் கட் ஆயிட்டு வருது. என்ன ரீசன் தெரியாது.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
எண்பதுல இருந்து நூறு வருஷம் தனிமையா இருக்கேன் அந்த இடத்துல. நான் மட்டும்தான் இருக்கேன்.
வேற மரத்துல வெட்டிட்டாங்க,
எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க.
நீங்க ஏன் தனி மரமா இருந்து கஷ்டப்படுறீங்க? வாங்க.
மனிதர்களின் தனிமையை உணர முடியுது. ஒரு மரத்தின் தனிமை எப்படி இருக்கும் நீங்க சொன்னதுனால இப்ப யோசிக்கிறேன்.
போடா போடா.
ஆக்சுவலா சொல்ல போனா எனக்கு அன்னைக்கு தான் தெரியும், மரங்கள் வந்து ரொம்ப நிறைய பேசுது ஒன்னோட ஒண்ணு.
அப்படியா? அடடடடா.
நிமிஷத்துக்கு நிமிஷம் பேசிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒவ்வொருத்தரா வெட்டும் போது அழுக வருது.
அழுகங்கிறது மரத்துக்கு வருது.
நம்பிக்கைலாம் இல்ல.
அதுவும் இத்தனை வருஷம் என்னை ஏன்டா வெட்டாம விட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது.
முடிஞ்ச அளவுக்கு அடக்கி பார்ப்போம்.
எனக்கு இந்த ரைட் ஹேண்ட் வந்து மரக்கட்டை மாதிரியே இருக்கும். நான் ஏதாவது நீங்க ஒரு பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நான் அந்த பொருளை வந்து என்னோட லெஃப்ட் ஹேண்ட்ல தான் வாங்குவேன்.
பரவாயில்லையே, நான் நினைச்ச மாதிரி நீ இருக்கியே.
இந்த கை இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு மரக்கட்டை வச்சிருப்பாங்கல்ல, ஆர்டிஃபிஷியல் ஹேண்ட், அது மாதிரி இது தொங்கும்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
நான் வந்து ஒரு இளவரசியா இருந்தாலும் என் முன்னாடி எல்லாரும் கொண்டு வந்து ஆமா.
நீங்களும் இளவரசி தானா? அது எப்படி அவ்வளவு பேர் இளவரசியாவே இருக்கீங்க? யோசிச்சு பாருங்களேன்.
என்ன எண்டு டைலாக் ஏடா கூடமா இருக்கு.
பூர்வ ஜென்ம விஷயங்கள் பற்றி பேசுகிற பெருவாரியானவர்கள் போன பிறவில நான் ராஜாவா இருந்தேன், மந்திரியா இருந்தேன், சுமாரா எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கடை வச்சிருந்தேன், இல்ல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், இப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க.
ஐயோ, எல்லா பக்கமும் அணக்கட்டுறான்.
இல்ல, நான் ஒரு மீனவராக கூட ஒரு ஜென்மத்துல பிறந்திருக்கேன்.
அப்ப இந்த மீனவராக நீங்க இருந்தப்ப கூட அந்த ஊர் தலைவராக தான் இருந்திருப்பீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நிறைய பேரை காப்பாத்தி இருக்கேன்.
அப்படின்னா அப்ப நிறைய பேரை காப்பாத்தி அந்த தலைவராக இருந்திருப்பீங்க. ஆ, அதுதான் எனக்கு புரியல.
ஆஹா. ஆ.
நீங்க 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 லெஃப்ட் ஹேண்டரா ரைட் ஹேண்டரா?
நான் ரைட் ஹேண்டர் தான். சரி.
பொய் பொய் பொய்.
உங்களை சின்ன வயசுல நீங்க லெஃப்ட் ஹேண்டரா இருந்து உங்களை ரைட் ஹேண்டரா மாத்துனாங்களா?
மாத்துனாங்க.
அப்புறம் என்ன, அதான் பிரச்சனை.
அப்ப சில பேரெல்லாம் சொன்னாங்களே யாரோ குரல் கேக்குதுன்ட்டு. எனக்கு குரல் மட்டும் கேட்காது, சில காட்சிகளும் வரும்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அதே மாதிரி அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற அது ஆர்டரும் வரும்.
அந்த பத்திரம்.
அது மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்களேன்.
அடுத்த ஸ்டெப் வந்து நீ வந்து அரசியலமைப்பு மாதிரி ஓபன் பண்ணி
ஓபன் பண்ணு உங்களுக்கு செய்தி வந்துச்சு.
அப்படியா?
இப்படியான அனுபவங்கள் உங்களுக்கும் வந்திருக்கலாம். நீங்கள் ஏன் அதை நம்புவதில்லை?
நான் வந்து டிட்டோ என்னோட அப்பா மாதிரி சார். அப்பா நல்லா குக் பண்ணுவாங்க. அப்புறம் நான் அப்பா மாதிரி நட நடப்பேன். என் உருவம் கூட லைக் அப்பா மாதிரி தான்.
சரி.
ஆனா என் அப்பா உயிரோட இருக்கிறாங்க. இறந்துருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? உங்க அப்பா உங்க அப்பா தான் மறுஜென்மத்துல வந்துட்டாரு சொல்லுவாங்க.
ஊராயாது இல்ல ஊரான்னு கேக்குறேன்.
ஒரு ஆறுதல் படுத்துதல், இல்லாமையை அந்த இழப்பை ஈடுகட்டுதல், அதற்காக இது சமாதானமாக சொல்லப்படுகிறதுங்கிறார்.
அப்படியா?
தெய்வ நம்பிக்கை இருக்கு, தெய்வத்தை நம்புறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிறவி மட்டும் நாங்க சொல்றது போய் கற்பனை நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இதற்கு இது பதில் இல்லையே.
அவங்க செய்கின்ற தவறுகளுக்கும் நல்ல செயலுக்கும் அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
இப்ப ஒருத்தர் ஏழையா பிறந்திருக்கிறார், அப்ப இது அவருடைய முன்பிறவியினுடைய வினைதானா அது?
ஆமா, பாவ பதிவுகள்.
போன ஜென்மத்துல நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்.
இப்ப உங்க ஊருடைய பணக்காரர் பாவம் செய்யாதவர், உங்க ஊரின் ஏழை பாவம் செய்தவரா?
ஆமா சார்.
உதைப்பதற்குள் ஓடிவிடு.
இப்படி ஒருத்தன் நம்ப ஆரம்பிச்சானா ஏழையா இருக்கவன் ஏழையாவே இருப்பான்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
நானே நினைக்கிறேன் பாவம் பண்ணிருக்கேன், அதனால இந்த ஜென்மத்திலயும் பொண்ணா பிறந்திருக்கேன்னு நினைச்சுக்கலாம். மனுஷன்
பாவம் பண்ணதுக்கு பொண்ணா பிறக்குறீங்களா?
என்னடா கேட்ட?
இதான் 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 பிரச்சனையே.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
போன ஜென்மத்துல நான் பாவம் பண்ணதுனால தான் பொண்ணா பிறந்தேன்னு சொன்னீங்க பாருங்க, பிரச்சனையே அதுதான்மா.
பிறவியே இருந்திருக்காது.
இதெல்லாம் தான்டா கால கொடுமை.
பெண்ணாக பிறந்தது பாவமா?
பெண்ணா பிறந்தது பாவம்ங்கிற ரீசனு நம்ம வந்து ஃபுல் டிசிஷன் எடுக்க முடியாது லேடிஸ்னால. ஜென்ஸ் சொல்ற டிசிஷனுக்கு கட்டுப்பட்டு தான் சில விஷயங்கள் போறோம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இந்த பிரச்சனை முன்ஜென்மம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல, இது சமூக பிரச்சனை.
மண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
ஓ, ஹிப்னாசிஸ்ல நீங்க சொன்னது மாதிரி ஒரு சிறு வயதுல பெரிய மாறாத வடு மனசுல ஏற்பட்டிருக்கலாம். அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு வேளை இது பயன்படலாம். ஆனா முற்பிறவியில மன்னரா இருந்தா மரமா இருந்தாலாம் எப்படி சொல்லுவீங்கன்னு தான் தெரியல. முன் இந்த கேம் ஆடாதீங்க. எனக்கு வார்த்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க.
Past life regression.
Wait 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 both side wait.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நான் அவ்வளோ தெளிவா கேட்கிறேன், நீங்க மறுபடி ஆமில்லைக்குள்ள வரவே மாட்டேங்கிறீங்க.
அடம் பிடிக்கிறியே நீ.
ஹிப்னோ தெரப்பி என்பது முன்ஜென்மத்தில் அவர்கள் யாராக இருந்தார்கள் என்பதை கண்டறியும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துறையா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
அவங்க அஞ்சு வயசுக்கும் போலாம், ஒரு வயசுக்கும் போலாம், முன்ஜென்மத்துக்கும் போலாம்.
ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இந்த ரெண்டு வயசுக்கும் போலாம், அஞ்சு வயசுக்கும் போலாங்கிறது வரைக்கும் ஓகே. ஆனா முன்ஜென்மத்துக்கும் போகலாம் ஹிப்னாசிஸ் வழியாக என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா?